வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ThamizhAlai. இது தமிழர்களின் உணர்வலை. சமீபத்தில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போர், சிந்தூர் போர் ஆனது நம்ம உலக நாடுகள் அனைத்தும் இந்தியா மேல ஒரு பெரிய ஆச்சரியமா பார்த்துச்சு. என்னன்னா, ஒவ்வொரு தொழில்நுட்பமும் வித்தியாசமா யூஸ் பண்ணது. நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிறைய பாராட்டுகள் வந்தது. பட் என்னென்ன தொழில்நுட்பங்கள் நம்ம யூஸ் பண்ணோம் என்று இன்னைக்கு என்னோட டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கார் மிஸ்டர் பத்ரி சேஷாத்ரி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்ததில்ல சார், அதுல இந்தியா வந்து ஒரு பெரிய சாதனை பண்ணுச்சு. அது என்னன்னா வித்தியாசமான தொழில்நுட்பங்கள். என்னென்ன தொழில்நுட்பங்கள்னு சொல்லிட்டு நம்ம ஆடியன்ஸ் கிட்ட ஷேர் பண்ண முடியுமா?
கட்டாயமா. சமீப காலத்தில் நம்ம வந்து ஒரு ரெண்டு, அதை போர்னு தான் சொல்லணும், நீண்ட போரும் ஒரு ரொம்ப குறுகிய கால போரையும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அதில் ஒன்று வந்து இஸ்ரேல் ஹமாஸ், இஸ்ரேல் பாலஸ்தீன், பாலஸ்தீன் சொல்றத விட இஸ்ரேல் ஹமாஸ்.
ஹமாஸ்.
அதற்கு அடுத்தது வந்து அதற்கு முன்னாடியே ஆரம்பிச்சு நடந்தது உக்ரைன் ரஷ்யா. அடுத்தது இந்தியா பாகிஸ்தான். இந்தியா பாகிஸ்தான் 4 நாள் கூட ஆரம்பத்திலேருந்து முடிவு 4 நாளைக்கு மேல கிடையாது. இந்த மூணுலையுமே நம்ம நிறைய தொழில்நுட்ப இந்த மாற்றங்களை பார்த்தோம். அதுல முதல் இஸ்ரேல் காசா மேல நடத்தின அந்த தாக்குதல் வந்து ஒரு அன்ஈக்குவல் தாக்குதல். அது ரெண்டு நாடுகளே கிடையாது, காசாங்கிறது ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு.
ம். ஆமா.
ஆனா அந்த ஹமாஸ்ங்கிற ஆர்கனைசேஷன்ட்ட, அந்த பயங்கரவாத இயக்கத்துக்கிட்ட அவங்கள்ட்டயும் ஆயுதங்கள் இருந்தது. ஆனா அவங்கள்ட்ட வந்து ஒரு விமானப்படை கிடையாது. ஸோ அவர்கள் வந்து ஒரு குறுகிய ஒரு ஃபோர்ஸஸ் கொஞ்சமா இருக்கிறத வச்சுட்டு தான் அவங்க சண்டை போடுறாங்க. ரஷ்யா உக்ரைனுமே ரொம்ப வித்தியாசமானது. ரஷ்யா வந்து உண்மையிலேயே பெரிய நாடு. ரஷ்யா யுக்ரைன் எல்லாம் சோவியத் யூனியன்ல ஒரு பார்ட்டா இருந்தது. அதுல ரஷ்யாங்கிறது ரொம்ப பெரிய ப்ராவின்ஸ், உக்ரைன் அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ப்ராவின்ஸ். அது ரெண்டும் தனி நாடாயிருச்சு.
ம்.
இப்போ அவர்களுக்கிடையான போர் அதுவுமே அன்ஈக்குவல் தான். பட் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு வரும்பொழுது இந்தியாவும் பாகிஸ்தானும் நாடோடைய சைஸ்லயோ பொருளாதார பலத்திலேயோ வித்தியாசங்கள் இருந்தாலும் மிலிட்ரி அப்படின்னு வரும்பொழுது, இராணுவ தளவாடங்கள் அப்படின்னு வரும்பொழுது பாகிஸ்தானுக்கு ஓரளவுக்கு இந்தியாவோட ஒரு பேரிட்டி இருக்கு,
ம்.
கம்பேரபிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பீடு செய்யக்கூடிய அளவுல இருந்தாலும் கிளியர் மிலிட்ரி அட்வான்டேஜ் இந்தியாவுக்கு கிடைச்சிது. நாலே நாள் அவங்க உடனே ஃபோன் பண்ணி போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம நிறுத்துறதை ஒத்துக்கிட்டோம். அது எதனால என்ன மாற்றம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு 2-3 புள்ளிகளை முதல்ல பேசுவோம். அதுக்கப்புறம் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம விரிச்சு பேசலாம். இப்போ போர்க்கான தொழில்நுட்பம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது இரண்டாம் உலகப் போர் சமயத்தில். அப்பதான் உண்மையிலேயே டெக்னாலஜியோடைய சகல சாத்தியங்களையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு இந்த டேங்க் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லுவோம், ரைட்? அந்த டேங்க்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பர்ஃபெக்ஷனை அடைந்தது அந்த காலகட்டத்தில் தான். அப்புறம் விமானங்கள் மூலமாக தாக்குதல் நடத்துறது. அந்த விமானங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் விமானங்கள். இன்னைக்கு இருக்கிற விமானங்கள்லாம் அங்கிருந்து எங்கேயோ போயிடுச்சு. இந்த விமானங்கள் மூலமாக பெரும் குண்டுகளை கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டுட்டு வர்றது, அங்கே கீழே மிகப்பெரிய அழிவு. அதோடைய எண்ட் ரிசல்ட் தான் ஆட்டம் பாம், நியூக்ளியர் பாம்ஸ் வந்து நாகசாக்கி ஹிரோஷிமா மேலே போட்டது ஜப்பான். அமெரிக்கா அதை செய்ததை பார்த்தோம், மிகப்பெரிய பேரழிவு. அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் சென்ஸ் வந்து நம்ம அணு ஆயுதங்களை வச்சிருக்கோம், ஆனா பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான இரண்டு நாடுகள் தான் இந்தியாவும் பாகிஸ்தான். ஸோ இந்த பேக்ரவுண்ட் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமா
இப்போ என்ன புதுமை வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஏர் வார்ஃபேர்ல நிறைய மாற்றங்கள் வந்தது. அதுதான் வந்து மல்டிபிள் ஜெனரேஷன் ஆஃப் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு நம்ம இப்போ சொல்றோம். இப்போ எப்படின்னா, நம்ம எப்படி நம்ம மொபைல் ஃபோன் கனெக்டிவிட்டிக்கு வந்து 2G, 3G, 4G, 5G அதெல்லாம் வந்து செகண்ட் ஜெனரேஷன், தேர்டு ஜெனரேஷன் அப்படிங்கிறதுக்கானது தான் அந்த ஜி அப்படிங்கிறது. அப்போ அந்த பிளாட்ஃபார்ம்லேயே ஒரு பெரிய மாற்றம் வருது. இது ஒரு பக்கமா அந்த விமானங்களுடைய தன்மை, அதோடைய திறமை, அதால எப்படி ஒரு நம்ம கண்டுபிடிக்காம எப்படி பறக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த திருடன் போலீஸ் விளையாட்டு மாதிரி.
ஆமா
இப்போ ஒரு விமானம் வந்து முதல்ல வரும் அப்படிங்கிறது கிட்டக்க வந்தாதான் தெரியும். அது குண்டு போடும்பொழுது தான் சத்தம் கேட்கும்.
ஆமா
அதுக்கப்புறமா தான் இந்த ரேடார் டெக்னாலஜி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த ரேடார் டெக்னாலஜி மூலமாக நாங்கள் வந்து ரேடியோ வேவ்ஸ் அனுப்பி ஒரு விமானம் எந்த இடத்துல ஏதோ ஒரு பறக்கும் பொருள் வந்தா அதுல பட்டு அது ரிஃப்ளெக்ட் ஆகிறத வச்சு ஒரு இங்க வந்து ஒரு பொருள் பறந்து போகுது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். அதை வச்சு இப்போ அதை ஓகே ரேடார்ல கண்டுபிடிச்சாச்சு, ஒன்று பறந்துகிட்டு இருக்கு, அதை எப்படி சுட்டு தள்ளுறது? ஸோ அதுக்கு வந்து ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னுன்னு ஒன்று வேணும். அப்போ ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னுன்னா அதுக்கு ஒரு ரேஞ்ச் இருக்கும்.
ஆமா.
அப்போ அதுக்கும் மேலே பறந்தா என்ன பண்றது? அப்ப உங்க விமானத்தை அடிச்சு தாக்க எங்க விமானம் வரும் அப்படிங்கிறது. ரைட்? ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இப்போ போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரேடார், ரேடாரில் கண்டுபிடிச்ச அந்த விமானத்தை தாக்குறதுக்கு ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன், அது போதாதுன்னா நம்மளும் விமானத்தை அனுப்பி அவங்கள நோக்கி சுடுறது. ஸோ இந்த ஒரு வெர்ஷன் ஒன்று போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நமக்கு வந்து மிசைல்ஸ் அப்படிங்கிறது வருது. இது எகெயின் வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் தான் ஆரம்பிச்சது.
ஓகே.
ராக்கெட்டோட ஏர்லி வெர்ஷன் வந்து போர்ல தான் ஆரம்பிச்சது. V2 ராக்கெட்ஸ்னு ஜெர்மன்ஸ் உருவாக்கினாங்க. நான் இங்க இருந்துட்டு எவ்வளவு தூரம் போய் தாக்க முடியும்? 50 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டர், பல ஆயிரம் கிலோமீட்டர்கள். அதுதான் வந்து இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ்னு சொல்லுவோம். கண்டம் விட்டு கண்டம் தாவி போய் ஒரு இடத்துல இருக்கக்கூடியதை இங்கிருந்து ஒரு ஏவுகணையை அனுப்பி நம்ம வந்து ஐரோப்பால ஒரு இடத்தை தாக்க முடியுமா, இல்ல டீப் இன்டு ரஷ்யா தாக்க முடியுமா, சீனாவுக்குள்ள போய் தாக்க முடியுமா, ரிவர்ஸ் அவங்களால பண்ண முடியுமா? ஸோ ஒரு மிசைல் கிளம்பி வருதுன்னா அதை நான் பார்த்து அதோடைய மூவ்மெண்ட்டை கண்டுபிடிச்சு அதை நான் இன்னொரு மிசைல் மூலமாக அடிச்சு வான்லேயே அதை வெடிக்க வைக்கிறது. ஸோ ஒரு மிசைலுக்கு எதிராக இன்னொரு மிசைல். ஸோ இதெல்லாம் தான் பேக்ரவுண்ட். நம்ம இப்போ ஆபரேஷன் சிந்தூருக்கு வந்துருவோம். இங்கே இன்னொரு எக்ஸ்ட்ரா விஷயம் ஒன்று சேருது. இதுவும் எகெயின் அமெரிக்கா தான் இதோடைய முன்னோடி தொழில்நுட்பம். ட்ரோன்ஸ் நம்ம இன்னைக்கு சொல்ற ஒரு ஆள் இல்லா பறக்கும் பொருள் அப்படின்னு வச்சுப்போம். இது என்னன்னா அதே விமானம் தான், அதை எவ்வளவு சின்னதாக்க முடியுமோ ஆக்கிடுறது. அதுல எரிபொருள் இருக்கும், அதை பறக்க வைக்கிறது, பட் ரிமோட் கண்ட்ரோல் மூலமா அதை இயக்கிறது. இப்போ என்ன, ஏன் இது வருது? நமக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னா மனித உயிர்கள் இந்த மிசைல்ஸ், ஏர்கிராஃப்ட் இது எல்லாத்தையும் விட விலை மதிப்பற்றது. So we don't want to lose even a single person அப்படிங்கிற ஒரு தியரி நம்ம கொண்டு வரோம்.
Single person.
அப்போ இது ஒரு பயங்கரமான ஒரு ஐடியா. இது இந்த ஆளில்லா பறக்கும் விமானங்கள் சின்னதாக இருக்கும், அதை அனுப்பி அதுல மவுண்டட் கன் வச்சுக்கலாம், அதுல குட்டியா 2-3 மிசைல் வச்சுக்கலாம், கீழே ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி நீங்க வந்து அதை அடிக்க முடியும்.
ம்.
இப்போ அதோடைய இன்னொரு எக்ஸ்ட்ரீம்க்கு நீங்கள் போகும்பொழுது அதை ரொம்ப சின்னதாக, இப்போ இந்த ட்ரோன்ஸுங்கிறத நம்ம இன்னைக்கு பல இடங்களில் பயன்படுத்த பார்க்குறோம். ட்ரோன் மூலமாக ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி உணவு கொண்டு போய் கொடுக்கறது, அமேசான் வந்து யூஎஸ்ல ட்ரோன் மூலமா இ காமர்ஸ் சப்ளை கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரிலாம் அதை அட்டன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா. ஆமா.
பூச்சி மருந்து தெளிக்கிறதுக்கு வயல்ல, இப்படி பல இடங்கள்ல இருக்கிறது. இது நிச்சயமா டிஃபென்ஸ் டெக்னாலஜின்னு எல்லாருக்கும் தெரியும். அது ஃபர்ஸ்ட் டைம் ப்ராக்டிக்கலி எங்க நடக்க ஆரம்பிச்சதுன்னா யுக்ரைன் ரஷ்யா வார் சமயத்துல.
வார்ல. ஆமா.
அதுல அல்டிமேட் அட்டாக் எங்க நடந்ததுன்னா after operation Sindoor Ukraine Russia மேல ஒரு அட்டாக் ஜஸ்ட் ஒரு 1 வீக் முன்னாடி பண்ணாங்க. Spectacular attack. Russia கிட்ட வந்து ஒரு லாங் ரேஞ்ச் விமானங்கள் இருக்கு. அதன் மூலமாக அவங்க யுக்ரைன்ல பயங்கர தாக்குதல்களை பண்ணி எக்கச்சக்கமான அழிவை ஏற்படுத்தியிருக்காங்க. பிளஸ் அது வந்து நியூக்ளியர் வெப்பனை எடுத்துக்கிட்டு போய் தாக்கக்கூடியது. இந்த சண்டையிலேருந்து அதை காப்பாற்றணும்ட்டு அதை கிட்டத்தட்ட சைபீரியா பகுதிக்கு கொண்டு போய் அதை பத்திரமா வச்சிருக்காங்க, தேவைப்படும் பொழுது பயன்படுத்திக்கலான்ட்டு. இப்போ யுக்ரைன் என்ன பண்ணுது, இந்த ட்ரோன்ஸை ஸ்மகிள் பண்ணி ரஷ்யாக்குள்ள அனுப்பி ட்ரக்கு மூலமா அதை அந்த எங்க தாக்குதல் நடத்தணுமோ, எங்க தரையில இவங்க வந்து இவங்களுடைய அந்த போர் விமானங்களை வைத்திருக்காங்களோ அங்க வரைக்கும் அதை கொண்டு போய் அது அந்த ட்ரக்கே வந்து ஸ்பெஷலி வடிவமைக்கப்பட்ட ட்ரக்கு, அது மேல் பகுதி திறந்து அது வழியா இந்த ட்ரோன் வெளியில போய் அந்த ரஷ்யாவுடைய போர் விமானங்கள் உட்கார்ந்து இருக்குது, அது ஒன்றுத்துக்கும் பயன்பாட்டில் இல்லாம இருக்கும் பொழுது அதை தாக்கி அழிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அது 20 30ன்னு ஏதோ எண்ணிக்கை சொல்றாங்க. ஸோ சடன்லி இப்போ உங்களுக்கு வந்து விமானத்திலேருந்து நம்ம மிசைல்ஸ் வந்தோம், மிசைல்ஸ்லேருந்து இப்போ அடுத்து ட்ரோன் வந்தாச்சு. நம்ம பொம்மை ட்ரோன் அதுக்குள்ள ஒரு கேமராவை ஃபிட் பண்ணி அதெல்லாம் வந்து சில பத்தாயிரங்களுக்குள்ளேயே நம்ம ஒரு ட்ரோன் பயன்பாட்டில் வந்துருச்சு.
ஆமா.
அந்த சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ட்ரோன் எடுத்து அதுக்குள்ள வெடிமருந்தை பேக் பண்ணி அதை நீங்க வந்து ஏதாவது ஒரு இலக்கு மேல அதை கொண்டு போய் மோத வச்சீங்கன்னா அங்க அந்த இடத்துல டேமேஜ் வந்துடும்.
ம்.
ஒரு ஆள் மேல அடிச்சா அந்த ஆள் காலி, அவ்வளவுதான். அதால ஒரு பெரிய கட்டடத்தை உடைக்க முடியாது, பட் ஒரு தனிநபரை அட்டாக் பண்ண முடியும்.
ம்.
ஸோ ட்ரோன்ஸ்ல அடுத்தது வந்து இந்த ஸ்வாம்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ரோன் அனுப்புறதுங்கிறது பெரிய பயன் உள்ளது இல்லை. ஆனால் ஒரு 100 ட்ரோனை ஒரு இடத்துல அட்டாக் பண்றோம், அதுவும் ஒரு ஃபார்மேஷன்ல பட்டு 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 பட்டுன்னு அடிக்குதுன்னா you can actually demolish a building, உடச்சு சுக்குநூறா இது பண்ணிடலாம்.
okay. ம். ம்.
ஸோ இது இது இந்த இந்த கான்செப்ட் எல்லாத்தையும் நோட் பண்ணிங்க. அடுத்தது வந்து உங்களுடைய இந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் அல்லது ஆன்டி மிசைல் சிஸ்டம்ஸ் இருக்கு இல்லையா, அதை கம்ப்ளீட்டாக கன்ஃபியூஸ் பண்ண வைக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து நம்ம சொன்னோம் ஒரு ஏர்கிராஃப்டோ அல்லது அந்த ஹை ஆல்டிடியூட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் ஒன்று வருது அப்படின்னா நம்ம கிட்டக்க வந்து ஒரு சிஸ்டம் ஒன்று எல்லா நாடும் பண்ணுது. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறத சொல்கிறேன். We have two systems இந்தியாவில். ஒன்று வந்து S-400 அப்படிங்கிறத நம்ம ரஷ்யாட்டேருந்து வாங்கினோம்.
ம்.
இன்னொன்று ஆகாஷ் தீர் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம். இது வந்து இண்டிஜினஸ்லி டெவலப்ட், நம்முடைய டிஆர்டிஓ டெவலப் பண்ணி அதை இண்டிஜினஸ்லி மேனுஃபேக்சர்ட் சிஸ்டம். இப்போ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று சொன்னோம்னா ரெண்டாவது எல்லாமே அதே மாடலில் தான்.
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மிசைல் வருது. இப்போ மிசைலை வந்து நான் முன்னே சொன்ன ஒரு ஸ்கட் மிசைலை ஒரு பேட்ரியாட் மிசைல் தடுத்து நிறுத்துறது தான் வந்து ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ். மிசைல் டெவலப் பண்ணாலும் மிசைலுக்கு எதிர் மிசைல்ங்கிறது டெக்னாலஜி எல்லார்ட்டையும் கிடையாது.
ஓகே.
ஸோ அங்கதான் அந்த S-400 நம்ம வெளிநாட்டிலேருந்து வாங்கினது.
ம்.
ஆகாஷ் தீர்ங்கிறது உள்நாட்டிலேயே டெவலப் பண்ணுது. இது ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இது வந்து மல்டிபிள் அடுக்குகளாக வேலை செய்யும். ஸோ ஹை ஆல்டிடியூட்ல வரக்கூடிய ஹை வேல்யூ மிசைல், அதாவது expensive long distance missile with lot of power, அதில் வந்து நிறைய வெடிமருந்து இருக்கு அப்படின்னு வச்சுப்போம், சிம்பிளாக பேசுறதா இருந்தா.
ம்.
அப்போ அதை தடுக்கிறதுக்கு உங்களுடைய S-400 இந்தியாவில் பயன்பட்டது. இப்போ அது என்னன்னா, ஒரு ஆப்ஜெக்ட் பறக்க ஆரம்பிச்சிருச்சு, அது பறந்து நம்மளை நோக்கி வருது, அது எதிரியோடையது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா will start tracking it.
ம்.
அப்போ அது வந்து ஒரே நேர்கோட்டில் பறக்கணுங்கிற அவசியம் இல்லை, அது இப்படி இப்படி பறக்க ஆரம்பிக்கும். அதோடைய டிரெக்ஷனை வந்து ஜிக்ஸாகா நீங்க மாத்தலாம். அது எங்க போய் ஃபைனலாக அட்டாக் பண்ண போகுதுங்கிறது தெரியாது.
தெரியாது.
அப்ப நீங்க அதை ட்ராக் பண்ணணும். அதுக்கு உங்களுடைய சேட்டலைட்ஸ் உதவும், உங்களுடைய கிரவுண்ட் சிஸ்டம்ஸ் அதோட கனெக்ட் ஆகுது.
ம்.
அதை ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அதோடைய டிரெக்ஷன் மாறுது இல்லையா? அப்போ அது அடுத்து எங்க இருக்கும், அடுத்து எங்க இருக்கும்னா தான் உங்களுடைய கண். இப்போ நீங்க வானத்துல அது போறதை பாக்குறீங்க, அப்ப உங்களுடைய இயற்கை அறிவு எப்படி அதை அடுத்து இங்க போகுது அடுத்து இங்க போகுதுன்னு பாக்குறீங்களோ, அந்த நாலேஜ் கொடுக்குறோம் இல்லையா, அங்கதான் உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது.
ஆமா.
So how do you track it?
okay.
இங்க இருக்கு, இங்க இருக்கு, அப்ப அது இங்க இருக்கும் அப்படிங்கிற இன்புட் வந்து அந்த நம்மளுடைய கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ் கால்குலேட் பண்ணுது.
அட்வான்ஸா கால்குலேட் பண்ண.
பண்ணி அது போகுதா உடனே அது நீங்க கரெக்ட் பண்ணிட்டே இருக்கணும், கால்குலேஷன் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஆகாஷ் தீர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது இந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னுன்னு சொன்னேன் இல்லையா, அதை பயன்படுத்தி அதை முன்னாடி ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னெல்லாம் வந்து மனிதர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
ம். ஆமா சார்.
அதை நீங்க வந்து ஒரு டரட்ல இருக்கும், அதோடைய டைரக்ஷனை மாத்தி அதோடைய ஹைட்டை மாத்தி அங்க தூரத்துல இருந்து வரும் பொழுது இங்க வரும்பொழுது இங்கிருந்து அடிச்சா அங்க போய் அடிக்கும் அப்படின்னு ஒரு மனிதர் வந்து தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பண்ணணும்.
ம்.
இப்போ இதை கம்ப்ளீட்டாக இந்த சிஸ்டம் வந்து இன்டகிரேட் பண்ணி ஆட்டோமேட் பண்ணிருச்சு. Again there is lot of calculation and artificial intelligence involved. அப்போ நீங்கள் உங்களுக்கு இன்புட்ஸ் இந்த சிஸ்டம்லேருந்து வருது. இந்த மொபைல் சிஸ்டம் ஒன்று ஒரு வேன் மாதிரி இருக்கும்னு வச்சுங்க. அது உங்களுக்கு இவ்வளவு பொருட்கள் பறந்து வருது. அந்த பறந்து வர பொருட்கள் இங்கே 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 இருக்கு, அதோடைய பொசிஷன் மாறிக்கிட்டே இருக்கு. நீ அதை அட்டாக் பண்ணுங்கிற இன்புட்டை கொடுத்து, ஸோ மனிதர்கள் அதை ஆப்ரேட் பண்ணவே வேண்டாம். அம்யூனிஷன் இருக்கான்னு பார்த்துக்கிட்டா போதும். அது டக்கு டக்கு டக்குன்னு மூவ் பண்ணி மல்டிபிள் சிஸ்டம்ஸ் மூவ் பண்ணி குண்டுகளாக சுடும். அப்ப இந்த மாதிரி சின்ன ட்ரோனுக்கு இதுவே போதும். பட் இதை விட கொஞ்சம் பெரிய ஒரு மிசைல் வருது அப்படின்னா அதை ஆகாஷ்ங்கிற ஒரு மிசைல் நம்மகிட்ட இருக்கு. We have come up with ஒரு ரேஞ்ச் ஆஃப் மிசைல்ஸ், ரைட்?
மிசைல்ஸ்.
அக்னிங்கிற மிசைல் நம்ம வந்து பெரிய அளவுக்கு பயன்படுத்தலை. பிரம்மோஸ் நம்மகிட்ட வந்து ஒரு சூப்பர்சானிக் மிசைல் இருக்கு.
ஆமா,
அது தவிர வந்து உங்களுக்கு பிருத்வி, பினாக்கா, எக்கச்சக்கமான ரேஞ்ச் ஆஃப் மிசைல்ஸ் நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே வந்திருக்கோம் டிஆர்டிஓல. அதுல சில மிசைல்ஸ் தான் இந்த இடத்துல பயன்படுத்தினோம். அப்ப ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் இருக்குன்னா அது வெறும் துப்பாக்கியால சுட்டு மட்டுமே நிறுத்த முடியாது.
முடியாது. ஆமா,
ஸோ இந்த S-400 இருக்கட்டும் அல்லது ஆகாஷ் தீராக இருக்கட்டும், அவை வந்து ஒரு பெரிய ஆப்ஜெக்ட்னா ஒரு மிசைல் மூலமா அதை அடிக்கிறது, சின்ன ஆப்ஜெக்ட்னா அதை ஒரு கன் மூலமா பண்றதுன்ட்டு அதன் மூலமாக என்ன பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட 90-95% இந்தியாவை நோக்கி வந்த ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸை நம்மளால தடுத்து நிறுத்த முடிஞ்சது.
நிறுத்த முடிஞ்சது. ஓகே.
மாறாக
ம்
இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் சைனாலேருந்து வாங்கினது பிளஸ் வேற நாடுகள்கிட்டேருந்து பாகிஸ்தான் பெற்றிருந்ததுனால இந்தியன் மிசைல்ஸை ஹேண்டில் பண்ண முடியல. அதனால தான் ஃபர்ஸ்ட் நாள்லேருந்தே முதல் நாள்ல நம்ம வந்து அந்த ஒரு 9 ஊர்களில் தீவிரவாத மையங்கள் இருந்தது என்று இந்தியா சொன்ன இடங்களை இந்தியா தாக்கி அழிச்சு. அதற்கு பிறகு அவர்கள் வந்து இந்தியா மீது மிசைல்ஸையும் ட்ரோன்ஸையும் பெரிய அளவுல அனுப்பிச்சாங்க. அதை நம்ம டிஃபெண்ட் பண்ணோம்.
ம்
அதற்கு பிறகு நீங்க எஸ்கலேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம மறுபடியும் இதே இடங்களை ட்ரோன்ஸ் மூலமாகவும் மிசைல்ஸ் மூலமாகவும் அவங்களுடைய இராணுவ மையங்களை நம்ம தாக்கினோம், அவர்களுடைய ஓடு பாதையை தாக்கினோம்.
தாக்கணும். ஹார்பர்ஸ்.
அப்புறம் பாசிபிளி ஒரு இடத்துல கிரானா ஹில்ங்கிற இடத்துல அவங்க ஒரு நியூக்ளியர் வெப்பன்ஸ் வைத்திருக்கக்கூடியதாக சொல்லப்படக்கூடிய இடத்துல, ஏன்னா நம்ம சைட்ல இருந்து இன்னும் உறுதியாக அது ஒன்றும் சொல்லலை, அங்கே அடித்தோம்.
ஆமா. ம்
அப்ப அதுக்கு முன்னாடி அவங்களுடைய என்டையர் அந்த ரேடார் அண்ட் அதர் சிஸ்டம்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அதை அடிச்சு நொறுக்கிட்டு அதற்கு பிறகுதான் நம்ம வந்து தைரியமாக போய் சில தாக்குதல்களை தொடுத்தோம்.
ம்.
ஸோ இந்த டெக்னாலஜியை, வார் டெக்னாலஜி எந்த டைரக்ஷன்ல போக போகுது அப்படின்னா, வான்வழி தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ட்ரோன்ஸ் இன்னும் காம்ப்ளிகேட்டடாக, காம்ப்ளெக்ஸாக, எக்கச்சக்க கேப்பபிலிட்டியோட இருக்கும்.
ஓகே. ம்.
மிசைல்ஸ் வந்து இன்னும் பல மடங்கு கேப்பபிலிட்டியோட போகும். டிஸ்டன்ஸ் அண்ட் பவர் கெப்பாசிட்டி, அதால் எவ்வளவு எடை கொண்டதை எடுத்துக்கிட்டு போக முடியுங்கிறது, இது ரெண்டும். அதுக்கப்புறம் அதை நோக்கி ஒரு மிசைல் வந்ததுன்னா அதுகிட்ட எப்படி டாட்ஜ் பண்றது, அதே மாதிரி நம்மை நோக்கி ஒரு மிசைல் வரும்பொழுது அதை எப்படி வான்லேயே அழிக்கிறது.
ம்.
ஸோ டோட்டலி டெக்னாலஜியை நோக்கி நகரப்போகுது ஒன்று. ஆனால் இது வரைக்கும் பார்க்காதது பல இடங்கள்ல அது அட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதை பண்றோமானே தெரியல. So we have a long way to go, long way to go.
Long way to go. Because நீங்கள் சொன்ன மாதிரி சார், இண்டிஜினியஸாக நம்மளே கிரியேட் பண்ணி ரஷ்யா கிட்ட ஃப்ரான்ஸ் கிட்ட வாங்க முடியாது இருக்கணும்னா, பட் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெக்னாலஜியும் நம்ம கிரியேட் பண்ணணும், நம்மளோட முப்படை வீரர்களையும் அதுக்காக நம்ம ட்ரெயினும் பண்ணணும்.
கட்டாயமா கட்டாயமா அது பெரிய பிரச்சனை கிடையாது. சரி, நமக்கு இன்னைக்கு வந்து training is not a problem.
ம். Create a missile is the problem.
Missile also we have come there, அதுவும் நம்மகிட்ட பிரச்சனை இல்லை.
ம்.
It's an aircraft. Okay, அதுதான் நம்முடைய இன்றைக்கு ஒரு பெரிய குறையாக நம்மகிட்ட இருக்கிறது. ஒரு நல்ல ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் கேப்பபிலிட்டி நமக்கு வேணும்.
அது எப்படி சார் கிரியேட் பண்ண முடியும்?
ஏன்னா வெறும் மிசைல
நம்ம அதுலேருந்து வெளில வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும்னா எப்படி பண்ண முடியும்?
இப்ப நம்ம ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஏதோ ஒன்று அந்த தேஜஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதுல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்.
ஆமாம். ம்.
ஓகே, நமக்கு இதனாலதான் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஏர்கிராஃப்ட், பேசஞ்சர் ஏர்கிராஃப்டோ ஃபைட்டர் ஏர்கிராஃப்டோ பண்ணக்கூடிய இடத்துல வேலை செய்யக்கூடிய இந்தியர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க இந்தியாவுக்கு திரும்பி வரணும்.
ம்.
இல்லை நாம வந்து எகெயின் இதெல்லாம் நான் சொல்றேனே தவிர இதெல்லாம் ஈஸி கிடையாது. We have a long way to go, long way to go.
Long way to go.
அப்புறம் இதுல வேற ஏதாவது புதுசா ஒன்று வரும், அப்ப அதுக்கும் நம்ம அப்டேட்டடா இருக்கணும்.
ம்.
ஃபார்ச்சுனேட்லி நமக்கு வந்து என்ன பாசிட்டிவ் இருக்குன்னு பார்ப்போம். We are up to date in missile technology. அதுல கொஞ்சம் பிளஸ் மைனஸ் இருந்தாலும் அந்த மைனஸை பிளஸ் ஆக்கிக்க முடியும்.
ப்ளஸ் ஆக்கிக்க முடியும். ஆமாம்.
We have இது சேட்டலைட் டெக்னாலஜி. அதே மாதிரி லோ எர்த் ஆர்பிட் சேட்டலைட்னு சொல்லுவோம். அதை நம்ம நினைச்சோம்னா எவ்வளவு ஆயிரம் வேணாலும் விட முடியும். இன்னும் நம்ம அதுல ஃபோக்கஸ் பண்ணல, அது தப்பு நம்மளோடது. அதை கமர்ஷியலாகவும் பயன்படுத்த முடியும், மிலிட்ரிக்கும் பயன்படுத்த முடியும். These are micro satellites.
ம்.
Low earth ஆர்பிட்னா ரொம்ப ஹை, உயரம் குறைச்ச இடத்துல அது இருக்கும். அது ஒரு பெரிய எலிப்டிக்கல் ஆர்பிட்ல போயிட்டு வரும். பட் அதை வச்சுக்கிட்டு நம்மளால வந்து கீழே என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப நல்லா பார்த்து ஃபோட்டோ எடுத்து நம்முடைய வார் மெஷினுக்கு தேவையான சிக்னல்ஸ் எல்லாம் கொடுக்க முடியும்.
ம்
இப்போ அந்த மாதிரி நிறைய சேட்டலைட்ஸை நம்ம இயக்க வேண்டியிருக்கும், அதோடைய பொசிஷனை நகர்த்த வேண்டியிருக்கும், இதுக்கான கேப்பபிலிட்டி எல்லாத்தையும் நம்ம வளர்த்துக்க வேண்டியிருக்கும். அப்புறமா அந்த ரொபோட்டிக்ஸ், ஏஐ இதுலெல்லாம் வந்து ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கும். அதெல்லாம் நமக்கு பெரிய கஷ்டம் இல்லை.
ம்
பட் our problem is, நான் பார்க்கறது வந்து ஏர்கிராஃப்ட், அடுத்தது வந்து பெரிய கப்பல்கள், ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்னு சொல்லுவோம். ஏர்கிராஃப்ட் கேரியருங்கிறது பல விமானங்கள் உட்கார்ந்து போகக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கப்பல். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து இப்ப ரொம்ப தொலைதூரத்துல போய் விமானத்தால தாக்குதல் நிகழ்த்தணும்னா முடியாது. ஏன்னா ஃபியூவல் கெப்பாசிட்டி நார்மலி இந்த விமானங்களுக்கெல்லாம் வந்து ஃபியூவல் குறைச்சி, ஃபியூவல் நிறையானா அது பெருசா இருக்கணும்.
ம்
இப்போ பெருசா இருந்தா அதோடைய தாக்கும் தன்மை, வேகமா பறக்கும் தன்மையெல்லாம் போயிடும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஒரு பெரிய விமானம் தாங்கி கப்பல்ல போய் எடுத்துட்டு போயிட்டு தரைக்கு ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி இருந்துட்டு இங்கிருந்து அதை அனுப்பி போய் தாக்கிட்டு வர்ற மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நம்மகிட்ட கொஞ்சம் இருக்கு, இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கும்.
பண்ண வேண்டியிருக்கும்.
எல்லாத்துக்கும் செலவாக போகுது. இந்த செலவுக்கான பணம் எங்கேருந்து வரப்போகுது? ஒரு வலிமையான பாரத பொருளாதாரத்திலேருந்து தான் அது வரப்போகுது. அப்போதான் நம்முடைய டாக்ஸ் சஃபிஷியண்டா இருக்கும். அந்த டாக்ஸை டிஃபென்ஸுக்கும் செலவு பண்ண முடியும்.
சார், நம்ம வந்து இப்போது ஆப்ரேஷன் சிந்தூர்லேயும் அப்புறம் நம்ம இந்த போரில் யூஸ் பண்ண டெக்னாலஜிஸ் பற்றி பேசணும். ஸோ இவ்வளோ டெக்னாலஜிஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் என்கிட்ட இவ்வளோ ஷேர் பண்ணியிருக்கீங்களா சார்? டு you think நம்மளோட இராணுவம் வந்து ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைஞ்சிருக்கா?
செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறத விட தன்னிறைவு நீங்க சொல்றது, அதாவது நமக்கு தேவையான எல்லாத்தையும் நம்மளே பண்றோமானா இல்ல இல்ல.
ம் பண்ணுறோம். ம்
இன்றைக்கு உங்களுக்கு போர் விமானம் வேணும் அப்படின்னா நீங்க ஒண்ணு ரஷ்யாட்டையோ அல்லது பிரான்ஸ்டையோ தான் நீங்க போக வேண்டியதா இருக்கு.
டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஆமாம்.
நம்முடைய எந்த போர் விமானமும் நம்முடைய சொந்த சரக்கு கிடையாது, ரைட்டா? அப்ப நம்ம வந்து நிச்சயமாக நம்ம வந்து தன்னிறைவு அடையலை. இந்த இடத்த பத்தி மட்டும் இல்ல, நமக்கு வந்து ஈவன் இந்த ஹோவிட்சர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு லாங் ரேஞ்ச் கன்ஸ்,
ம்
ரைட், அது நம்ம வெளிநாடுகள்லேருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அது நம்ம உள்ளுக்குள்ள பண்றதுக்கான இதை பண்ணலாம். நம்ம நிறைய இந்த டேங்க்ஸ் எல்லாம் இப்போ இன்டர்னலி மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். லைட் ஆர்மர்டு வெஹிக்கிள்னு சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம இன்டர்னலி மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிச்சயமா ஒண்ணு நடந்திருக்கு, கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ள நம்ம அதிக அளவு தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம். நம்ம முழு தன்னிறைவை அடையவில்லையே தவிர நம்முடைய டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட்ல ஒரு சிக்னிஃபிகண்ட் பர்சன்டேஜ் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், including from small and medium companies.
ம்
சென்னை அந்த டிஃபென்ஸ் காரிடார்னு சொல்றாங்க இல்லையா, சென்னையிலிருந்து சேலம் வரைக்குமான ஒரு காரிடார்ல நம்ம வந்து சுத்தி நிறைய டிஃபென்ஸ் கம்பெனிஸ் நாங்க என்கரேஜ் பண்றோம் அப்படின்னு மத்திய அரசு இன்னைக்கு சொல்றது.
ஆமா.
அங்க மட்டும் இல்ல, இன்னும் பல இடங்கள்லயும் அவங்க டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கை ஊக்குவிக்கிறதுக்கு ஆன வேலையே இதற்கு தான். நீங்க ஒரு ஆணி வேணும்னாலும் நம்ம எங்கேயோ போயிட்டு இருந்த ஒரு காலத்திலேருந்து நகர்ந்து எதெல்லாம் ஈஸியா நம்ம வந்து இந்த ஆத்ம நிர்பர் திட்டத்தின் கீழே பண்ண முடியுமோ அதை பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதும், அப்படி பண்றதை வெளியில விற்கலாம் அப்படிங்கிறதும் இன்னைக்கு வந்து ரெண்டு ரொம்ப தெளிவா நம்மளால விற்பனை பண்ணக்கூடியது அப்படின்னா நம்முடைய என்டையர் மிசைல் பேக்.
ம்.
அதுல அல்டிமேட் வந்து பிரம்மோஸ். நம்ம பிரம்மோஸோடைய அடுத்த லெவல் இன்னும் வேகமாக இயங்கக்கூடிய பிரம்மோஸ் நம்ம வந்து ஆல்ரெடி அதை ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பிளஸ் நம்ம பேரே கேள்விப்பட்டிருக்காத பல நிறுவனங்கள், அதுல சில பேர்லாம் அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு சின்ன சின்னதாக அங்கங்க மெசேஜ் போட்டாங்க, எங்களுடைய டெக்னாலஜி இங்கே பயன்பாட்டில் இருக்கு அப்படின்னு பெருமையோட.
ம். பெருமையோட.
இல்லாட்டி அது வரைக்கும் நம்ம அவங்கள கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம்.
ம்.
இன்றைக்கு உண்மையிலேயே வெறும் 50-100 பேர் இருக்கக்கூடிய ஒரு யங் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தினால இந்தியாவுக்கு தேவையான டிஃபென்ஸ் தொழில்நுட்பத்தை அவங்களால உருவாக்கி விட முடியும்.
வாவ்.
எப்படி நம்ம வந்து ஸ்டார்ட் அப்ல சாஃப்ட்வேர் பண்றாங்கன்னு சொல்றோமோ அதே மாதிரி விதவிதமான ட்ரோன்களோடு சேர்த்து ஏஐயையும் பயன்படுத்தி பலவிதமான இன்ட்ரெஸ்டிங் வெப்பன்ரியை நம்மளால கிரியேட் பண்ண முடியும்.
ம்.
இது இன்னும் பெரிய அளவுக்கு போகும்பொழுது அதுக்கான மார்க்கெட் யார் கொடுக்க முடியும்னா there is only one person to buy. இது யாரு வாங்க முடியும்? இந்திய அரசு மட்டும்தான் வாங்க முடியும் முதல்ல.
ஆமா, ஆமா.
அதற்கு பிறகு இந்திய அரசு என்ன பண்ணும்னா, நீ யார்கிட்ட வேணாலும் போய் விற்க முடியாது, நீ யார்கிட்ட விற்கணுங்கிறது இந்திய அரசு தீர்மானிக்கும். அப்ப இவங்களுக்கான சப்போர்ட் வந்து இந்திய அரசுலேருந்து வரணும். அப்பதான் இது வந்து கொழிக்கக்கூடிய ஒரு தொழிலாக மாறும்.
ம்.
பட் அதுக்கான இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஒரு விதத்துல அதுக்கான ஒரு வேக்கப் காலமும் அமைஞ்சிருக்கு.
ம்.
நிச்சயமா வரக்கூடிய தினங்கள்ல நீங்க இதை பார்ப்பீங்க. ஈவன் இந்தியாவுடைய முப்படைகளுமே அதை எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது.
ஆமா.
எங்களுக்கு இந்த இப்ப இருக்கிற ஸ்பீட் ஆஃப் டெக்னாலஜி போதாது, எங்களுக்கு இன்னும் வேணும், இன்னும் அட்வான்ஸ்டா வேணும் அப்படின்னு அவங்களே நேரடியாக களத்துல இறங்கி மொபிலைஸ் பண்ணி நிறுவனங்களோட அவங்க வந்து ஒரு பேச போறாங்க.
ம். அட்வான்ஸ்டா வேணும்.
Procurement will become better, technology will also become better.
Better.
ஆனாலும் நம்ம இதோட ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் பின்னாடி தான் நம்ம இருக்கோம். அதிகபட்சமா ரஷ்யாவோடையும் இஸ்ரேலோடையும் நம்மளால ஒரு பேரிட்டியை அடைய முடியலாம், அவர்களை தாண்டி கூட போகலாம். But we will be behind US and China for foreseeable future.
Wow.
நமக்கு வந்து நம்ம ஓகே இனஃப் நம்மளால தயாரிக்க முடியுது, இந்த கேப்பபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறதே ஒரு டிட்டரண்டா இருக்கும்.
ம்.
பட் நம்ம வந்து வேர்ல்டு நம்பர் 1 அப்படின்லாம் சொல்லக்கூடிய இடத்துக்கு நம்ம இன்றைக்கு போகக்கூடிய நிலையில் இல்லை.
இல்லை, ஆனா மேபி ஃபியூச்சர்ல ஒரு தேர்ட்
கட்டாயமா ஒரு அடுத்த இல்ல நம்ம தேர்டு வந்துருவோம்.
ம்.
பொருளாதாரத்துல தேர்டு வந்துட்டோம். ஈவன் வேரியஸ் அதர் மெஷர்ஸ்லையுமே நம்ம அங்கே இருப்போம். டிஃபென்ஸ்ல, டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்ல, டிஃபென்ஸ் டெக்னாலஜி, இண்டிஜினஸ் டெக்னாலஜியில நம்ம தேர்டு வந்துருவோம். செகண்ட் ஃபர்ஸ்ட் தான் கேள்வியே இப்போதைக்கு. பார்க்கலாம் அது எப்படி நடக்குது அப்படின்னு.